உன்னை பரம்பொருளாய் உதித்து மூத்த தமிழ்ப் புலவன் அகத்தியனும் தொல்காப்பியனும் அரவணைத்து வளர்த்து மூவேந்தர் அவையில் மூன்று சங்கமாக திகழ்ந்து பின்னர் மன்னர் மரபினராம் மாவள்ளல் பாண்டித்துரைத் தேவரின் நான்காம் தமிழ்ச் சங்கத்தால் மறுமலர்ச்சி அடைந்து இன்று செம்மொழித்தரமாய் சிறந்து எம் சிந்தையெல்லாம் நிறைந்து அன்னை மொழியாய் அரசோச்சும் எந்தமிழே உன்னை வணங்கினேன் உவந்து. செந்தமிழ் நாட்டின் தென்பகுதியில் புராணத்தின் புகழும் வரலாற்று வடிவமும் கொண்டு விளங்குவது ராமநாதபுரம் மாவட்டம். வீரமும் நெஞ்சில் ஈரமும் கொண்ட மக்கள் தொன்று தொட்டு வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதி சேதுபதி சீமை என இலக்கியவாதிகள் தமிழ் இலக்கியத்தில் வரலாறாக பதிவு செய்துள்ளனர். இவர்கள் மன்னர்களாக இருந்து ஆட்சி செய்த ராமநாதபுரம் நகரில் உள்ள அரண்மனையில் இவர்கள் வாழ்ந்து வந்தனர். சேது நாடெங்கும் செந்தமிழ் செழித்து வளர சேவை செய்தவர்கள் சேதுபதிகள் ஆவர். தமிழ் புலவர்களை ஆதரித்த புரவலர்களாகவும் அவர்களே தமிழ் புலமை மிக்கவர்களாகவும் தமிழின் மீது பேரன்பு கொண்டு தமிழ் பற்று மிக்கவர்களாக திகழ்ந்தும் உள்ளனர். இத்தகைய சீர்மிகு சேதுபதி மரபிலும் உறவிலும் வந்தவர்தான் பைந்தமிழ் காவலர் வள்ளல் பாண்டித்துரைத்தேவர். சேதுபதி மன்னர்களின் அரண்மனையான ராமலிங்க விலாசத்துக்கு அருகே எழிலாக எழுந்து கவின்மிகு கட்டிடமாக விளங்கும் கவுரி விலாசம்தான் வள்ளல் பாண்டித்துரைத்தேவரின் பிறந்த இடம். அவர் பிறந்தது 21/3/1867 ஆண்டு.
ராமநாதபுரத்தில் முறையாக தமிழ் படித்து இலக்கண இலக்கியங்களை ஈடுபாட்டோடு கசடரக் கற்று வந்தார். அதோடு அங்குள்ள ஸ்வாட்ஸ் பாதிரியாரின் ஆங்கில கல்வி பயிலும் மேல்நிலைப் பள்ளியிலும் கற்றுத் தேர்ந்தார். தனது 17வது வயதில் பாளையம்பட்டி என்ற பகுதியின் ஜமீன்தாராக பொறுப்பேற்று நிர்வாகம் செய்து வந்தார் வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள். அந்த சமயத்தில் வள்ளல் பாண்டித்துரை தேவரின் இதயத்தில் தமிழ் மொழியின் வளத்துக்கும் வளர்ச்சிக்கும் லட்சிய தீபம் சுடர்விட்டு எழுந்தது. அந்த சுடர் ஒளி செந்தமிழை போற்ற வேண்டும், செந்தமிழ் உலக செம்மொழியாக உயர வேண்டும், தேமதுர தமிழ் உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்தது. தமிழகமெங்கும் வாழ்ந்த புலவர்களை தொடர்பு கொண்டார் பாண்டித்துரைத்தேவர். அவர்களிடம் இருந்த இலக்கிய ஏட்டுச் சுவடிகள் அனைத்தையும் திரட்டினார். அதற்கு தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர் துணை சேர்ந்து கொண்டார். தமிழ் அறிஞர்கள் அனைவரையும் நான்மாடக் கூடலான மதுரை மாநகருக்கு வரவழைத்து 1901 மே மாதம் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். மூவேந்தர்கள் அமைத்த முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் போன்று மதுரையிலும் நாலாம் தமிழ்ச்சங்கம் அமைத்திட பாடுபட வேண்டும் என்ற தீர்மானிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மதுரையில் 14/9/1901 பெரும் விழா நடத்தி அதற்கு தலைமையேற்று நான்காம் தமிழ்ச்சங்கம் என்று பெயரிட்டு பெரும் புகழோடு விளங்கிட ஏற்பாடு செய்தார். அதற்கு ராமநாதபுரம் மன்னர் பாஸ்கர சேதுபதி பெரும் உதவி புரிந்தார். நான்காம் தமிழ்ச்சங்க வளாகத்தில் சேதுபதி செந்தமிழ் கலாசாலையையும் பாண்டியன் நூல் நிலையமும் தமிழ் ஆய்வு மையமும் தொடங்கி செயல்பட வைத்தார் பாண்டித்துரைத்தேவர். அதோடு செந்தமிழ் என்னும் பத்திரிகையும் வெளிவர ஏற்பாடு செய்தார். அச்சுக்கூடம் ஒன்றை நிறுவி அரிய பல தமிழ் நூல்கள் அச்சிட்டு வெளிவர ஏற்பாடு செய்தார் வள்ளல் பாண்டித்துரைத்தேவர். பழந்தமிழ் இலக்கியமான தேவாரம் முதல் திருக்குறள் வரை 1647 பாடல்களை தொகுத்து பன்னூல் திரட்டு என்ற பெயரில் நூலாக வெளியிட்டார். அதற்கடுத்து 1336 பாடல்களை தொகுத்து சைவ மஞ்சரி என்ற ஆன்மீக நூலும் வெளியிட ஏற்பாடு செய்தார் மாவள்ளல் பாண்டித்துரைத்தேவர். 6 வகையான தமிழ் தல வரலாற்று நூல்களும் வெளியிடப்பட்டன. உவேசா போன்றோருக்கு நிதி உதவி செய்து மணிமேகலை, அபிதான சிந்தாமணி, வில்லி பாரதம், தமிழ் சொல் பேரகராதி, யாப்பிலக்கணங்கள், தொல்காப்பியம் உள்ளிட்ட 65க்கும் மேற்பட்ட தொகுப்பு நூல்கள் அச்சிட்டு வெளியிட ஏற்பாடு செய்தார். டாக்டர் உவேசா யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர், மதுரை புலவர் ராமசாமி பிள்ளை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட புலவர் பெருமக்களுக்கு நிதி உதவி அளித்து ஆதரவு அளித்து உதவினார். இது தவிர இசை புலவர்கள், நாடக ஆசிரியர்கள் பலரும் பயன்பெற உதவியாக இருந்தார். தானே 5க்கும் மேற்பட்ட ஆன்மீக நூல்களும் எழுதி வெளியிட்டார். சென்னை, சிதம்பரம், தஞ்சை, திருவாரூர், பாளையங்கோட்டை போன்ற முக்கிய ஊர்களில் சைவ சமய மாநாடு நடத்தி இலக்கிய சொற்பொழிவாற்றினார். 1910 தஞ்சை மாநகரில் மதுரையில் அமைந்த 4ஆம் தமிழ்ச் சங்கத்தின் ஆண்டு விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி புகழ் பெற்றார். தமிழுக்கும் தமிழ் புலவர்களுக்கும் வரையாது நிதி வழங்கிய வள்ளல் பாண்டித்துரைத்தேவர். வாழுகின்ற வளரும் தமிழுக்கு வான்மழையாக அமைந்த செம்மல், தமிழ்த்தாயின் பிதா மகன், தமிழ் புலவர் புரவலர், தொன்னூல் ஆராய்ந்து பன்னூல் படைத்த பாவலர் பாண்டித்துரைத்தேவர். பழந்தமிழ் இலக்கியங்களும் படைப்புகளும் ஏட்டுச் சுவடியில் இருந்து எடுத்து நூலாக அச்சேற்றி ஊர்கள் தோறும் உலாவர அரும்பாடுபட்டார். அதற்கு பொருள் உதவியும் புரிந்தார். தமிழுக்கு ஏற்றமும் எழிலும் தந்த வரலாற்று காவிய தலைவர், ஆற்றல் மறவர், கள்ளமில்லா உள்ளம் கொண்ட இசைவாணர், மிகுந்த திறமையான சொற்பொழிவாளர். இவைகளுக்கெல்லாம் மேலாக மதுரையில் 4ஆம் தமிழ்ச் சங்கம் நிறுவி தமிழை கண்ணாக காத்து வளர்த்த முத்தமிழ் காவலர். 1911ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் நாள் தனது 44வது வயதில் இம்மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார் பாண்டித்துரைத்தேவர். தமிழன்னை தனது தலைமகனை இழந்து தவித்தாள். அவர் நிறுவிய மதுரை நாலாம் தமிழ்ச்சங்கம் அவருக்கு இன்றும் நினைவு சின்னமாக இருந்து வருகிறது. பைந்தமிழை வளர்த்தும் வருகிறது. வள்ளல் பாண்டித்துரைத்தேவரின் புகழ் தமிழ் இருக்கும் வரை என்றும் இருக்கும். வாழ்க வள்ளல் பாண்டித்துரைத்தேவரின் புகழ்.